Sidney Poitier Oscar விருதை வென்ற முதல் ஆப்பிரிக்க அமெரிக்கர். அவரின் வாழ்க்கை கதை துயரங்களில் இருந்து எப்படி முன்னேறி வருவது என்பதற்கு படிப்பினை. பகாமஸ் பகுதியில் இரண்டு மாதங்கள் முன்னமே குறைப்பிரசவத்தில் பிறந்த சவளை குழந்தை இவர். தாய் தந்தை இருவரும் தக்காளி விற்று வயிறு நிரப்பிக் கொண்டிருந்தார்கள். மனிதர் ஹோட்டல்களில் பாத்திரம் கழுவும் வேலைக்கு போக ஆரம்பித்தார். தூக்கம் தொலைத்து இந்த இரவுகள் கடந்து போகாத என அவர் காத்திருந்த நாட்கள் ஏராளம். அவருக்கு ஹோட்டல்களில் சக வேலையாள் ஒருவர் படிக்கச் சொல்லித் தந்தார். நாடகங்களில் நடிக்க வேண்டும் என்கிற வெறி உந்தித்தள்ள நடிக்க வாய்ப்பு தேடி அலைந்தார். கிடைத்த ஒரே ஒரு வாய்ப்பில் சுதப்பினார். அவரின் ஆங்கிலம் அவர் பகுதியின் மொழி நடையில் இருந்தது. அது அங்கிருந்தவர்களை கவரவில்லை. மேலும் இசைக்கேற்ப பாடவும் தெரியாமல் திணறினார். ஆறு மாதங்கள் தனிமையை தேர்வு செய்தார். ஓயாத உழைப்பு உழைப்பு என்று ஏங்கிவிட்டு திரும்பி வந்தார். நாடகங்களில் புது மனிதனாக பின்னி எடுத்தார். பட வாய்ப்புகள் வந்தன. நடிக்க ஆரம்பித்தார். அவரின் பகாமஸ் நாட்டில் ஆங்கிலேய அரசு அவரின் படங்களை சென்சார் செய்து தள்ளியது. கருப்பின மக்களின் வலிகளை சொன்ன படத்தை சென்சார் செய்ததால் எழுந்த எதிர்ப்பில் உருவான கட்சி அங்கே ஆட்சியை பிடித்தது என்பதே இவரின் நடிப்பின் வீச்சை சொல்லும். வித்தியாசமான ரோல்கள் அவருக்கு அரிதாகவே கிடைத்தன. இருந்தாலும் கிடைத்த ரோல்களில் ஜமாய்த்து தள்ளினார். கருப்பின ஆண்களை வெள்ளையின பெண்களோடு காதல் காட்சிகளில் படங்களில் நடிக்க வைக்க மாட்டார்கள். அப்படியே நடிக்க வைத்தாலும் இறுதியில் அந்த நாயகனை ஒன்று கொன்று விடுவார்கள் அல்லது காதலை பிரித்து விடுவார்கள். இந்த முறை முடிவுக்கு வந்ததும் இவரின் படங்களில்தான். லில்லிஸ் இன் the field படத்தில் நடித்ததற்காக இவருக்கு ஆஸ்கர் வழங்கப்பட்டது. மார்ட்டின் லூதர் கிங் கொல்லப்பட்டது, மால்கம் எக்ஸ் அவர்களின் மரணம் ஆகியன நிலைமையை மோசமாக்கின. நடிப்பை விட்டு வெளியேறினார். பலகாலம் கழித்து இயக்குநராக மீண்டு வந்தார். அவர் எடுத்த படங்கள் சக்கை போர்டு போட்டன. அவருக்கு கௌரவ ஆஸ்கர் வழங்கி அவரை துரத்தி அடித்த பாவத்துக்கு பரிகாரம் தேடிக்கொண்டது அமெரிக்கா. அவரின் சுயசரிதை நூலில் இப்படி ஒரு வரி சொல்கிறார். அதுவே போதும் அவரின் வாழ்க்கையை விவரிக்க. நான் எதாக தெரிவு செய்தேனோ அதாகவே ஆகியிருக்கிறேன். பாத்திரம் கழுவுவது அல்ல தன் வேலை என முடிவு செய்து ஆஸ்கரை நிறவெறியை மீறி எட்டி பிடித்த நாயகன் சிட்னி பொய்டர் ஆஸ்கர் வென்ற நாள் இன்று.